ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி அதிகாலையில் நம்ம ஏரியா கிளைமேட் பார்த்தீங்கன்னா நல்ல குளிருங்க, நல்ல பனியும் கூட, வெயில் நல்ல வெயிலுங்க. காலையில் இப்படி தான் இருந்துச்சு. அடுத்து கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா சரியான வெயில், பனி சீசன் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி என் கணவருக்கு லீவு அப்படிங்கிறதுனால ரெண்டு பேருமே அடுப்புக்கிட்ட உட்காந்து டீ குடிச்சிட்டே பேசிகிட்டு இருந்தோம். அப்படியே ஒரு தட்டு இடியாப்பம் புழிஞ்சு வச்சாச்சு. ஏன்னா மற்ற நாட்கள்லாம் இவங்க ஆறு மணிக்கெல்லாம் டியூட்டிக்கு போயிடுவாங்க. இன்றைக்கி லீவு அப்படிங்கிறதுனால தான் ரெண்டு பேருமே அடுப்புக்கிட்ட உட்காந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடியாப்பம் கொஞ்சம் அவிச்சிட்ருக்கோமா, அப்புறமா பட்டர் காய் கூட்டு. நைட் அத்தை வெண்டைக்காய் புளிக்குழம்பு வேறு வச்சுருந்தாங்க. நேற்று கொஞ்சம் வேலை, அதனால சாயங்காலம் கடை அடைச்சிட்டு வந்த உடனே டயர்டாக இருக்கவும் அப்படியே சாப்பிட்டு தூங்கியாச்சு. பட்டர் காய் வந்து கொஞ்சம் கூட்டு மாதிரி வச்சுட்டு இந்த வெயிலுக்கு தயிர் சோறு கிண்டலாம் அப்படிங்கிறதுக்காக வெண்டைக்காய் புளிக்குழம்பு வேறு கொஞ்சம் இருந்துச்சு. எனக்கு மத்தியானத்துக்கு தயிர் சோறு கிண்டலாம் அப்படிங்கிறதுக்காக நேற்றுக்கு பால் வண்டியில் ஒரு பாக்கெட் தயிரும் வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு பேரும் சேர்ந்தே பட்டர் காயை உரிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் வேலையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நானும் சும்மா தானே இருக்கேன், நான் உனக்கு காய் உரிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உரிச்சு கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தோம். சீக்கிரம் வேலையை முடிச்சிட்டா நானே உன்னை கொண்டு போய் கடையில் விட்டுறேன் அப்படின்ட்டாங்க. அதனால வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோங்க. நல்ல குளிருங்க, சரியான பனி, வெளியில் போகவே முடியல, அந்த அளவுக்கு குளிர். வெண்டைக்காய் புளிக்குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு. அந்த இடியாப்பத்துக்கு வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கோம், பாலும் இருக்குது. பால் ஊற்றி தேங்காய் போட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இந்த மாதம் என்னோட கணவர் வாங்கின சம்பளம் பார்த்திங்கன்னா மொத்த சம்பளம் பதினோராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தாறு ரூபாய்க்கு வேலை செஞ்சுருக்காங்க. எல்லாம் பிடிச்சது போக கையில் வந்த அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுரூவா. L I C, fraudulent, society, current bill இந்த மாதிரி இதெல்லாம் பிடிச்சது போக பேலன்ஸு ஐயாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுரூபா. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய வேலை செய்கிறதுக்கு அந்த சேல்ரி ஸ்லிப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இங்கே வந்து பிரிதின்னு சொல்லுவாங்க. அதை வந்து என்கிட்ட காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. எது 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 எதுக்கெல்லாம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து இங்கே பட்டர் பீன்ஸோட சீசனுங்க. அதனால தான் நம்ம வீட்டில் இப்போ இந்த ஒரு பத்து நாளாக பார்த்தீங்கன்னா பட்டர் காய் அதிகமாக வச்சுட்டே இருக்கோம். பட்டர் காயை உரிச்சிட்டு குக்கரில் ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துட்டு எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு உப்பு சேர்த்துட்டு ஒரே ஒரு தக்காளி, நறுக்கின தக்காளி இதோட சேர்த்துட்டு மசாலா கூட்டு தேங்காய், சின்ன சீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் பொடி இதெல்லாம் மிக்சியில் ஒன்றாவே அரைச்சி எடுத்து வச்சு தனியாக அது மசாலா கூட்டு தனியாக வச்சுருக்கேன். இதில் மஞ்சள் பொடி, வத்தல் பொடியெல்லாம் சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்க மசாலா கூட்டையுமே இந்த எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கிட்டு வேக வச்சு எடுத்துருக்கிற பட்டர்காயும் அதோட போட்டு இந்த மசாலா கொஞ்சம் நல்லா வேகணுங்க. அதனால வேறு எந்த பொடியும் சேர்க்கல. தேங்காய் சேர்த்தோன்னா கொஞ்சம் கிரேவி அந்த கூட்டு நல்லா கூட்டு சேரும் அப்படிங்கிறதுக்காக தான் தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். அப்படியே மல்லியில் போட்டு இறக்குறோன்னா சூப்பரான பட்டர்காய் கூட்டு ரெடி ஆயிரும். ஸோ மக்களை, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே have a nice day. Thank you.